வந்து ஒரு 4-5 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் கும்மியில இருந்தோம். கும்மியில இருந்து ஒரு ஃபேமிலியா எல்லாரும் இந்த படம் வந்து நல்ல மனசுல எடுத்தோம். எப்படியாவது இந்த படம் வந்து எல்லாரோட மனசுல போய் ரொம்ப நல்லபடியா, ஸோ தமிழ் மக்களோட மனசுல எல்லாரும் நல்லபடியா போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட் ப்ராசஸ்ல இந்த படத்தை நல்லபடியா பண்ணோம். ஸோ இதுல ஒரு மெம்பர் கம்மியா இருக்காரு, முத்து. அவர் வந்து இந்த படம் நல்லா ஓடிச்சுன்னா காவடி எடுக்கணும்னு சொல்லி பினாங்க்கு போயிருக்காரு. ஸோ அதனால தான் அவர் இங்க மிஸ்ஸிங். ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஹோல் டீம் வந்து ஒன்னா இங்க நின்று பார்க்கும்போது. இது நிறைய மெமரி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிருக்குன்னா அது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல உள்ளங்களோட ஒரு நல்ல மனசோட இந்த படத்தை நல்லபடியா நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்குதான் இந்த படம் இவ்வளவு நல்லபடியா வந்திருக்கு. ஸோ அதுக்கு first captain of the ship நம்ம நிதேஷ் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கரகோஷத்தை கொடுக்கணும். அவர் தான் இந்த படத்தோட ஹீரோன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் தான் எல்லாரையும் வந்து எல்லார்கிட்ட இருந்து ஒவ்வொரு டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்தி அது கதையா எழுதி ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒரு ரைட்டர், எங்க ரைட்டர் இருக்கணும், எல்லாரும் பல ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க. விஜய் இங்க இருக்காரு. Hello Anuraj, hello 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 ஐயா வாங்க. இவர்தான் வந்து பேப்பர் பேப்பரா அனுப்பிச்சுட்டே இருப்பாரு. ஸோ நாங்க வந்து ஒரே லொகேஷன், அதாவது எல்லாருமே சொல்றாங்க ஒரு சின்ன படம் சின்ன படம்னு. பட் உண்மையிலேயே இது ஒரு சின்ன படம் இல்லை. இது வந்து ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு படம். ஏன்னா இந்த படத்தை வந்து எப்படி சொன்னார்னா, இந்த படம் வந்து மேக்சிமம் 1 hour 45 minutes 50 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடுவாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. ப்ரோ, இது வந்து கொஞ்சம் இந்த சேட்டலைட் ப்ராப்ளம்லாம் வரும், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் படங்கள் எடுத்தா கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருமே நல்லா நடிக்கிறத பார்த்து உடனே சீனை வந்து உடனே இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்க. உடனே அங்கிருந்து பேப்பர்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். உடனே அங்க வந்து ஒரு ஒரு சீனை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நாங்கள் இந்த படத்தை பண்ணோம். ஸோ முதல் கண் வணக்கத்தை வந்து நன்றியை வந்து நம்ம குமுளி மக்கள் கிட்ட சொல்லணும். அங்க இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்க எல்லாருமே இந்த படம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு கெடா வெட்டி எல்லாம் ஒருத்தவங்களுக்குலாம் சாமி வந்து இந்த படம் வந்து எப்போ வந்தாலும் ஒரு பெரிய படமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த படம் ஒரு நல்ல வெற்றி அடையும், இது வந்து ஒரு விஸ்வரூப வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வாழ்த்தி அமிச்சாங்க. அப்போ வாழ்த்தி அனுப்பும் போது சரி இவங்க வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்ல சொல்றாங்க, நாங்க எல்லாருமே இங்க ஃபேமிலியா இருந்திருக்கிறோம், படம் முடியும் போது எல்லாரும் கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க வந்து இவ்வளோ நாங்க இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது சொல்லும் போது எனக்கு ரொம்ப அந்த விஷுவல்ஸ்லாம் இன்னும் கண்ணில் இருக்கு. ஸோ அதை நினைக்கும் போது இன்னும் எனக்கு அவ்வளோ ஒரு மனசு வந்து ரொம்ப குளிர்ந்து இருக்கு. அதுக்கு வந்து ஒரு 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 நடிகர்லாம் வந்து என்ன சொன்னார்னா, ஐயா நான் உங்களுக்கு வந்து டைரக்டரை பார்த்து சொல்றேன், ஐயா எனக்கு கோடி கோடி நன்றி, என் புள்ள குட்டிங்க எல்லாரையும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், எனக்கு இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. ஸோ இங்க வந்து இளவரசர் சார் வந்திருக்காரு. இங்க சார் இப்ப தெரியல, I think அவர் அங்க இருக்காரு நினைக்கிறேன். ஸோ என் தம்பி ரமேஷ் சார் மிஸ் பண்றோம். ஸோ ரெண்டு main pillars of the film நான் மிஸ் பண்றோம். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு பில்லர் இங்க இருக்காரு ஐயா. ஐயா வந்து இவர் தான் நம்ம ஐயா வந்து ரொம்ப பாடுபடுத்திட்டோம் ஐயாவை. அதாவது அவரை ஃபுல்லா படுக்க வச்சு, அதாவது உடம்பெல்லாம் வலிக்கும், ஒவ்வொரு வாட்டியும் வந்து தண்ணி குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது. இவங்க பாட்டு சம்டைம்ஸ்லாம் மறந்து வேற விட்டு போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மனசு வருத்தம், மனசு கஷ்டமா இருக்கும். பட் அதுல வந்து நீங்க லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சீக்வன்ஸ் வரும், அந்த ஃபுல்லா அலை அடிச்சுட்டு ஒரு சுனாமி மாதிரி ஒரு தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வரும். இது வந்து டூப்லாம் போறான்னா நானே பண்றேன்னு சொல்லி அவரு ஃபுல்லா பண்ணி எங்களுக்கு வந்து இந்த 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 வயசுல கூட இந்த அளவுக்கு அவர் வந்து எங்களுக்கு பண்ண வைக்கிறாருன்னா, அப்போ நான் ஏன் வந்து தொடர்ந்து இன்னும் ஏன் நான் படம் பண்ணக்கூடாது? ஸோ நிச்சயமா தொடர்ந்து நான் முயற்சிகள் நிச்சயமா எடுத்துட்டு வரேன். உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த், அதாவது எங்களுக்கெல்லாம் நீங்க ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களை மாதிரி ஆளுங்க எங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுனால தான் நாங்க இன்னும் நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஐயா ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நீங்க வந்து பொறுமையா இருந்து நாங்க பண்ண கூத்தெல்லாம் வந்து பொறுமையா நீங்க வந்து சகிச்சுக்கிட்டீங்க. ஸோ அதுக்கு இது கரெக்டான ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த நேரத்துல வந்து நாங்க நன்றியும் சொல்லிக்கிறோம், மன்னிப்பும் கேட்டுக்கிறோம் ஐயா. நன்றி ஐயா, நன்றி நன்றி. ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட். இங்க இருக்கிற இங்க இந்த முகத்துல இங்க இருக்கிறவங்க எல்லாரோட முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு தெரியும். நிறைய மெமரிஸ் இருக்கு. ஸோ இந்த படம் நல்ல வேளை இந்த படம் ரொம்ப நல்லபடியா போச்சு. ஏன்னா இந்த படம் நல்லா போனதுனாலதான் எல்லாமே ஒரு ஸ்வீட் மெமரிஸா மாறி இருக்கு. நிச்சயமா இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் அந்த ஒரு பியூட்டிஃபுல் மெமரிஸா மாறி இருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் நிதேஷ் அவர்களுக்கு எங்களோட இந்த தருணத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதே தருணத்துல thanks Nitesh. Tamil படத்துல நிறைய தமிழ் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. நான் நிறைய படங்கள் நிறைய டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். பட் சமீப காலத்துல நிறைய இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா சொன்னாங்க, நான் கொஞ்சம் நல்ல படங்களும் பண்ணியிருக்கேன். 83 இந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். அவங்கெல்லாம் பார்க்கல போல இருக்கு. பட் எஸ், ஒரு தமிழ்ல ஒரு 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 சக்சஸ் வந்து ரொம்ப ஒரு டியூவா இருந்தது. அதாவது இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ் வந்து ரொம்ப ஒரு டியூவா இருந்தது. அதுக்கு இந்த தருணத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். So thank you, thank you so much for this success. ஏன்னா தமிழ் டைரக்டர்ஸ் கொடுக்காதது நீங்க எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த தருணத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த உங்க டீமுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். லிபினுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன், விஜய்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் இந்த தருணத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் படங்கள் பண்ணும்போது நிறைய அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான சீக்வன்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா தான் சொல்ல முடியும். இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம துபாயில இருக்கிற அந்த மேரியட்ல இருக்கிற எல்லா மெனு கார்டு கூட நமக்கு தெரியும் எவ்வளவு என்னென்ன இருக்குதுன்னு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கண்ணன் ரவி சார் கிட்ட இந்த விஷயத்த வந்து நம்ம பியூட்டிஃபுல்லா பிச் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த தருணத்துல கண்ணன் ரவி சாரும் தீபக் ரவி அவர்களும் நான் வந்து மேடைக்கு அழைக்கிறேன். ஸோ அவங்களும் இந்த டீமை வந்து நல்லபடியா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட அதாவது அந்த கண்ணன், அதாவது கண்ணன் ரவி சாரோட ஆபீஸே மேரியட் தான். அங்க இருக்கிற அவ்வளோ ஃபிலிம் மேக்கர்ஸ் அங்க இருப்பாங்க. ஸோ அப்போ அவர் எங்கிட்ட சொல்லுவாரு, சார் எல்லாரும் முந்திக்கிறாங்க, நீங்க தான் ரொம்ப லேட்டா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இல்ல சார், நாங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம். ஸோ இந்த கதையை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த கதையை கேட்ட உடனே இந்த படத்தை சூப்பரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஸோ இந்த தருணத்துல நம்ம விடிவி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கணும். ஏன் அவர் எங்க காணோம் தெரியல, ஏதோ கோச்சிங்கினார் நினைக்கிறேன். ஸோ விடிவிக்கு நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா காலையில 8 மணிக்கு அவர் தான் வந்து இந்த கதை சூப்பர் கதையா இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னாரு. சொன்ன உடனே வா உங்க ஆஃப்டர்நூனே மீட் பண்ணேன்னு சொன்னேன்னா ஆஃப்டர்நூனே மீட் பண்ணோம். அப்படியே ஸ்ட்ரைட்டா போனோடனே மீன் சாப்பிட்டோம். ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சிருந்தாரு, அதை சாப்பிட்டோம். உடனே அட்வான்ஸ் கையில இருந்த காசு என்னமோ இருந்து அப்படி நீங்க சும்மா அட்வான்ஸா வச்சுங்க, நீங்க 2 வருஷத்துக்கு கழிச்சு கூட பண்ணுங்க, ஆனா நீங்க இப்போதைக்கு நீங்க இது பண்ணுங்கன்னு சொல்லி அவரை ஃபர்ஸ்ட் டைரக்டர் ப்ரொடியூசர் கமிட் பண்றதுக்கு முன்னாடி நான் அவரை கமிட் பண்ணேன். சரி, இந்த கதையை போய் கரெக்டான ஒரு இடத்துல நம்ம போய் சொல்லணும். ஆக்சுவலி வெங்கட் பிரபு சாருக்கும் சொல்லிக்கணும். அவரும் இப்பதாங்க சமீபத்துல தான் நீங்க எப்ப மீட் பண்ணீங்களோ அன்னைக்குதான் அவர் போயிட்டார் போல இருக்கு பாருக்கு. ஸோ அவர் இந்த அதாவது என்ன அவர் வெங்கட் பிரபு எப்போ மீட் பண்ணாரோ ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல நாங்க வந்து இந்த மாதிரி கிரிக்கெட் பார்க்கணும், ஒரு நல்ல ஒரு இதுல வந்து நம்ம எல்லா பிக் பிளேயர்ஸோட எல்லாம் உட்காந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது கண்ணன் ரவி சார் மூலமா தான் எங்களுக்கு நடந்தது. அதுக்கு தீபக் ரவி ரொம்ப பயங்கரமான ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுத்தாரு. அதாவது அங்க இருக்கிற ஸ்டேடியமே அவங்கள மாதிரி அவங்களுதுங்கிற மாதிரியே ஃபுல்லா அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க, எல்லாரையும் பியூட்டிஃபுல்லா உட்கார வச்சாங்க. ஸோ அங்க ஏற்பட்ட இந்த ஒரு நட்பு தான் அங்கிருந்து அப்படியே வந்து இது வரைக்கும் எங்க அப்பா வந்து ஒரு 99 படம் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் யாரும் வந்து ஒரு பாராட்டு விழா வச்சதே இல்லை. அதுக்கு வந்து கண்ணன் ரவி சார் ஸ்பான்சர் பண்ணி தமிழ் சங்கத்திலிருந்து ஒரு பெரிய பாராட்டு விழா பண்ணியிருந்தாங்க. அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்டா இருந்தது. ஸோ நான் நிறைய படம் ஹிட்டு கொடுத்தனோ இல்லையோ, ஆனா இந்த பாராட்டு விழா எனக்கு பண்ணதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அந்த ஏதோ ஒரு விதத்துல வந்து எங்க அப்பாவோட பிளெஸிங்ஸை நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நீங்க வந்து ரொம்ப காரணமா இருந்தீங்க. அண்ட் அப்பா ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்காரு. சாதாரணமா இந்த டைமுக்குலாம் வந்து ஒரு டைம் டேபிள் படி எல்லா ரூட்டீன்ஸ் எல்லாம் முடிச்சு நேரம் படுக்க போற டைமு. பட் அவர் ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டோம். So thank you dad, thank you so much for being very patient and thank you so much once again எல்லாருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும்.
அவரோட மனநிலைமை இன்னைக்கு சூப்பரா இருந்திருக்கும். அதனால கண்டிப்பா இன்னைக்கு அவருக்கு சாருக்கு தூக்கம் வராது. என்ன சார், உண்மை தானே சார்?
சார் அவரு படம் பார்த்துருக்காரு சார்.
சார் கொஞ்சம் வாங்க ப்ளீஸ். நீங்க தான் முதல்ல எங்களுக்கு பசி.
ஸோ
ப்ளீஸ் வாங்க சார்.
Super Good Films and Cinema ரொம்ப லெஜெண்டரி தயாரிப்பாளர் RB Chowdhury sir.
So, இந்த தருணத்துல ஏன் நான் வந்து எல்லாம் எங்களோட டீமை மேல கூப்பிட்டு வந்தேன்னா, எங்க அப்பாவோட பிளெஸிங்காக தான் நான் வந்து மேல கூப்பிட்டேன். ஸோ நிச்சயமா 99 Films OG producer, the real producer of Tamil cinema, one and only 99 Films. So அதுல வந்து நான் எங்களோட ஜேர்னிலாம் இருந்திருக்கு. ஸோ அந்த ஜேர்னில எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு தட் நாங்க வந்து ஒரு மினிமம் பட்ஜெட்ல இந்த படத்தை பியூட்டிஃபுல்லா எடுத்து, எங்க அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் கூப்பிடு. Please come. அப்பா கூப்பிடுறாரு. ஜூனியர் என்னோட சன்.
ஆச்சு.
அவங்க என்னோட தாடி ஜாஸ்தி ஆயிடுச்சு, அது கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகுது. ஸோ இந்த தருணத்துல நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். So thank you dad, thank you so much for hosting like.
Come.
Ah, yes sir, please please.
Okay.
நீங்க
சன்னு நம்ம தான்.
ஓகே.
I want
ஒரு celebration இது வரும். So we have the entire team. We also have our very own Suresh Gopi sir joining us. Please put your hands together as we welcome Suresh Gopi sir joining us.
அப்படியே மேலே கூப்பிட்டுருங்க சார், மேலே கூப்பிட்டுருங்க.
Sunil Gopi sir, I request you to please join us on stage.
My son sir. Sir, brother நினைச்சிட்டீங்களா? Thanks sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்க